மரணம் இல்லையோ இல்லையோ உனக்கும் இல்லையேன்னு தெரிஞ்சு விட்டேன். கடைசியில அந்த பெருமையும் தந்தலையிலே ஏத்துட்டான் ஹிரண்யகசிபு. ஏன்னா இந்த மரணம் எனக்கு கிடையாதுன்னு நான் வரங்க வாங்கி வச்சிருக்கேன், யமனுக்கு என்ன கண்டா பயம், நீ எம் பிள்ளையோ இல்லையோ அதனால உன்னை கண்டாலும் யமனுக்கு பயம் போல் இருக்கு, எம் பெருமையினாலதான் உனக்கு மரணம் ஏற்படலை, போனா போதும். நீ இந்த விஷ்ணு விஷ்ணுன்னு சொல்றியே, அந்த விஷ்ணுவை எங்கேயான எனக்கு கண்ணுல காட்டிடு, அது போரும்னு கேட்டான். அந்த பிள்ளை மறுபடியும் நான் எங்கேன்னு விஷ்ணுவை போய் கண்ணிலே காட்ட, உர்வியாமஸ்தி உதகேஷு சாஸ்தி துவயஸ்தி மையஸ்தி ச சர்வபூதாத்மகே தாத்த ஜெகநாதே ஜெகன்மயே பரமாத்மனி கோவிந்தே மித்ரா மித்ர கதா குதா. நேத்துக்கு நீர் இந்த பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சு போனேன் படிச்சேன், இன்னைக்கு எனக்கு போறதுல எண்ணமே இல்லைன்னா பிள்ளை கேட்டார், ஏன் பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டேங்கிறாய்? போனா அந்த வாத்தியார் சுவாமி எல்லாம் என்ன சொல்லித்தரார் தெரியுமா? தேவர்கள்லாம் உனக்கு பகைவர்கள், அசுரர்கள்லாம் நண்பர்கள், இந்த ரெண்டையும் சொல்லி கொடுத்தா. என்னை பொறுத்த வரைக்கும் பகைவன் நண்பன் ரெண்டு கண்ணிலேயே தலையிலே தகப்பனாரே, எல்லாரும் எனக்கு நண்பர்களாகத்தான் கண்ணப்படுறாளே தவிர சர்வபூதாத்மகே தாத்த, இந்த பூதன் ஜீவராசி அத்தனையும் பரபிரம்மத்துக்கு உடல், அதனால எனக்கு யாரையும் துவேஷிக்க தெரியல, பகைமை பாராட்ட தெரியவில்லை, அதனால இனிமே நான் பள்ளிக்கூடத்துக்கே அனுப்பாதே இந்த வாத்தியார் சுவாமி சொல்லி நான் போய் கேட்டுக்கவே மாட்டேன்னுட்டான். கடைசியில தான் எங்க இருக்கிறான்னு கேட்க, தொய்யஸ்தி மையஸ்தி ச உர்வியாமஸ்தி உதகேஷு சாஸ்தி, ஆகாயத்திலும் உளன் பூமியிலும் உளன் உன்னிலும் உளன் என்னிலும் உளன் காணிலும் உளன் இன்னென்ன தூணிலும் உளன் துரும்பிலும் உளன், தூணிலேயும் இருக்கிறான் துரும்பிலேயும் இருக்கிறான் என்ன பிள்ளைத்தானும் கையை காட்டி கொடுக்க, கடைசியில எம்பெருமான் இந்த தூணிலே இருக்கிறானான்னு கேட்டிருக்கான் ஹிரண்ய கசிபு. வாஸ்தவம், இந்த தூணிலே உண்டு, தூணிலே இருக்கிறான். சர்வபூதேஷு சர்வாத் சர்வாத்மன்யா சக்திரபரா தவ குணாஸ்ரயா நமஸ்தஸ்யே சாஸ்வதாயே சுரேஸ்வர யாதீத கோச்சரா வாசாம் மனசாம் சா விசேஷணா ஞானி ஞான பரிச்சேத்யா தாம் வந்தே சைஸ்வரீம் பராம். ஓம் நமோ வாசுதேவாய தஸ்மை பகவதே சதா. எப்ப கட்டம் வரச்சேவன் இந்த பிள்ளை உடனே இதை ஸ்தோத்திரம் பண்ண ஆரம்பிப்பான். மலைமுகட்டிலேருந்து பிடிச்சு தள்ளி விட்டானா அவன் உருண்டோடி வரச்சே தன்னுடைய நெஞ்ச கெட்டியா பிடிச்சிருந்தானோ. என்னத்துக்கு தெரியுமா? சது ஆசக்தமதிஹி கிருஷ்ணே, அவன் அவனுடைய ஹிருதயத்துல நெஞ்சில தான் பெருமான் வீற்றிருக்கிறான்னு சாஸ்திரம் சொல்றது. இப்ப நான் உருண்டேன்னா என் நெஞ்சு உருளும் இல்லையோ, நெஞ்சு உருண்டா உள்ள இருக்கிற என்னுடைய கண்ணனும் உருளுவனும் இல்லையோ, ஐயோ கண்ணனுக்கு என்ன ஆபத்து வந்துருமோன்னு கெட்டியா தன்னுடைய நெஞ்ச பிடிச்சிருந்தானோ. தான் உருண்டு இருக்கிறத பத்தி பிள்ளை கவலைப்படலே, ஆனா உள்ள இருக்கிற கண்ணனுக்கு என்ன ஆபத்து வந்துமோன்னு பிடித்தானே, அவனை பூமி பிராட்டி தானே தாங்கி எடுத்து கொண்டு வந்து கொடுத்தாள். கடலிலே அழுத்தினாள், கதல் கொந்தளித்தது. மலையிலே பிடித்து தள்ளினால் மலை தாங்கி கொடுத்தது. விஷத்தை உண்டால் அமிர்தமாக மாறித்து, சூலத்தாலே குத்தினால் மாலையாக விழுந்தது. என்ன ஒன்னொன்னு ஒன்னொன்னு பண்ண பிள்ளை எல்லாவிடத்திலிருந்தும் தப்பினான். கடைசியா எங்கதான் இருக்கான் நீ சொல்றவன் கையை காட்டுன்னு சொல்ல இவனும் இந்த தூணினை உள்ளான்னு கை காட்ட உடனே கிட்டக்க வந்தான். அளந்திட்ட தூணை அவன் தட்ட ஆங்கே வாழிய சிங்க உருவாய் உளந்தொட்டு வளர்ந்துட்டான். நேர கிட்டக்க போனா அவனே அளந்து வச்ச தூணை தட்டினானா. அதைத்தான் ஆழ்வார் அழகா சாதித்தார். பள்ளி ஓத வந்ததஞ்சிறுவன் வாயில் ஒரு ஆயிர நாமம்னு ஒரு பாட்டு பார்த்தோம்.
இன்னொரு பாசுரம், எங்கு முழங் கண்ணன் என்ன மகனை காய்ந்து இங்கில்லையால் என்ன இரணியன் தூண் புடைப்ப அங்கு அப்பொழுதே அவன் விய தோன்றினான். ஆழ்வார் திருவல்லிக்கேணி வந்திருக்கிற இடத்தை பத்தி கண்டிப்பா சொல்லிக்கணும் இல்லையோ. இந்த திருவல்லிக்கேணியை பத்தி திருமங்கை ஆழ்வார் ஒரு பாசுரத்தில் அழகா பாடினார். பிறையிற் சணல் விழி பேழ்வாய் தெள்ளிய சிங்கம் ஆகிய தேவை திருவல்லிக்கேணி கண்டேனே. முன்னாடி பார்த்த சாரதி வெங்கடகிருஷ்ணனா சேவை சாதிப்பர் திருவல்லிக்கேணியில். நேர் பின்னாடி போனோம்னா தெளிசிங்க பெருமான் தெள்ளிய சிங்கமாக அழகிய சிங்கனாக சேவை சாதிக்கிறான். அந்த பெருமாள் உள்ளுக்குள்ள வந்து இப்ப காத்துட்டு இருக்கார். ஏன்னா இந்த பிள்ளை கை காட்டினாலும் இந்த தூணில முள்ளன்னுட்டு அந்த தூண்லேருந்து இப்ப பெருமாள் வெளியில வந்தாகணும். யோசிக்க ஆரம்பித்தார், இவனுக்கு கொடுத்த வரத்துக்கு எல்லாத்துக்கும் தகுந்தா போல நான் பிறந்தாகணும். அதான் இப்ப பெரிய கட்டம். இவர் பாட்டுக்கு பிறந்திருக்கலாம், கொன்னுட்டு போயிருக்கலாம். அப்ப தன் அடியவன் பிரம்மா கொடுத்த வரம் பொய்யா போடும். அதவன் பொய் ஆக்குறது இல்லை. ஒருத்தரை இந்த வேலை பாருன்னு சொல்லி கொடுத்துட்டு அவர் சொன்னதெல்லாம் கிடையாதுன்னு சொல்லிட்டா அப்புறம் கீழே இருக்கிறவனை மதிக்கவே மாட்டா உலகத்தார்கள்லாம். அதனால பிரம்மா சொல்படி கட்டுப்பட்டுத்தான் திருமாலு நடந்தாக வேணும். அந்த தூணுக்குள்ள எம்பெருமான் வந்து நிற்க இவன் நேர போய் தத்தாட ஓங்கி தன்னுடைய முட்டியாலே அடித்தான். கம்பநாடர் அழகா தெரிவித்தார் கம்பராமாயணத்தில், பிளந்தது தூணும் தூண் பிளந்தது ஸ்தம்பே சபாயாம் ந மிருகம் ந மானுஷம். அதிவேகமாக ஆரடா போரடா போரடா என புறப்பட்டது செங்கட்சியம். சிவந்த கண்களோட உயர்ந்த தன்னுடைய புருவத்தோட பெரிய குகை துவாரத்தை போன்ற வாயோட உயர்ந்திருக்கிற தனித்தனியாக பிறந்து பெரிய பொன்ன போலே கிளர்ந்தெழுகிற பிடரி மயிரோடே கூட கோபம் கொப்பளிக்கிற கண்ணோட எம்பெருமான் புறப்பட்டான். அவனைத்தான் நரசிங்கம் நரசிங்கம்னு சொல்லுகிறோம். ஆழ்வாரதை சாதிக்கிறார். அளந்திட்ட தூணை அவன் தட்ட ஆங்கே வாழுயிர் சிங்க உருவாய் உளந்தொட்டு. சிங்க உருவத்தோட எம்பெருமான் உள்ளே புகுந்தான். புகுந்தவன் ஹிரண்யகசிபு பிடித்தான். ஏறி தன்னுடைய மடியிலே அமர்த்தி கொண்டானாம். அகோபிலம்ங்கிற அற்புதமான திவ்யதேசம். அங்கதான் நவ நரசிம்மர்களாக எம்பெருமான் சேவை சாதிக்கிறான். ஆழ்வார் பாசுரத்தில் சாதிக்கிறார். அங்கண்ஞாலமஞ்ச அங்கோளாளரியாய் அவுணன் பொங்கவாகம் வள்ளுகிறாள் போழ்ந்த புனிதனிடம் செங்கனாளி இட்டிரஞ்சும் சிங்கவேள் குன்றமே. அதுக்கு சிங்கவேள் குன்றம்னு பேர். இன்னைக்கு நீங்க சிங்கவேள் எம்பெருமான சிங்கப்பெருமானாக சேவை சாதி சேவிக்கணும்னா திருவல்லிக்கேணி பின்னாடி போனா தெளிசிங்க பெருமான், அகோபிலத்துல போனா ஒன்பது நரசிம்மர்களாக சேவை சாதிக்கிறான். அதே போல கீழே ஊர் ஒரு இடமா பார்த்துன்னு வந்தோம்னா கட்டிகாச்சலம்ங்கிற அழகான திவ்யதேசம், சோழசிம்மபுரம், சோளிங்கர் சோளிங்கர்னு சொல்றோம் இல்லையோ, அதுக்கு கட்டிகாச்சலம்னு பேர். அங்கேயும் சிங்கப்பெருமானாக எம்பெருமான் சேவை சாதிக்கிறான். இப்படி எத்தனையோ திவ்யதேசத்திலே சிங்கமாக சேவை சாதிப்பனான். எம்பெருமான் வெளியில வந்தான், கழுத்துக்கு மேலே சிங்க உரு, கழுத்துக்கு கீழே மனித உரு, இந்த ரெண்டு சேர்ந்த உரு நிருமிருகத்துவம்னு சொல்லுவார்கள். நர சிம்ம, நரம்ங்கிறது மனிதன், சிம்மம்ங்கிறது சிங்கம், இந்த ரெண்டு கலந்த உருவத்தோட வந்து பிறந்திருக்கிறான் எம்பெருமான். சத்தியம் விதாதும் நிஜபிருத்திய பாஷிதம் பூதஞ்ச சத்தியம், எம்பெருமான் பிறந்ததே சத்தியம் விதாத்தும் நிஜபிருத்திய பாஷிதம் வியாப்திஞ்ச பூதேஷு அகிலேஷு சாத்மனா அதிருஷ்யத அத்யத்புத ரூபம் உத்வஹன் ஸ்தம்பே சபாயாம் ந மிருகம் ந மானுஷம். மிருகமாகவும் இல்லாமல் மனிதனாகவும் இல்லாமல் ரெண்டுமில்லாத உருவத்துல பிறந்துட்டான். இப்ப ஒண்ணுனா பாப்பமா எப்படியெல்லாம் வரத்தின்படி வந்திருக்கான் எம்பெருமான்னு. அவன் மிருகத்தால மரணம் கூடாது, மிருகம் இல்லை.
மனிதனால மரணம் கூடாது, மனிதனும் இல்லை, ரெண்டையும் சேர்த்துட்டான். அடுத்தது இவனை கொன்றது சாயங்கால பொழுது. எம்பெருமான் பிறந்தது எப்போன்னா இன்னைக்கு நரசிம்ம ஜெயந்தி மட்டும் சாயங்காலத்துக்கு மேலதான் கொண்டாடுவார்கள். இதைத்தான் ஆழ்வார் அழகா சாதித்தார். அந்தியம் போதில் அரியுருவாகி அரியை அழித்தவனை பந்தனதீர பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு. அந்தியம் போது நம்மாழ்வார் பாசுரம். பொழுது மெலிந்த புஞ்செக்கரில் வாந்திசை சூழுமெழுந்து திறப்புனலா மலக்கீழது பிளந்த சிங்க மொத்ததால் அப்பன் ஆழ்துயர் செய்து அசுரரை கொல்லுமாறே. பொழுது மெலிந்த புன்செக்கரில், இந்த சாயம் சந்தியாங்கிற சாயங்கால வேளை மாலை பொழுது, அதுல தோன்றினான். அப்ப காலையும் இல்லை இரவும் இல்லைன்னு ஆயிடுத்து. ரெண்டாவது வாரம் முடிஞ்சுதா? எங்க வச்சுன்னு கொண்டான் தெரியுமா? ஒரு எடை கழிங்கிற ரேழி, அந்த நாளெல்லாம் ரேழி ரேழின்னு சொல்லுவாள் இல்லையோ, அதுல வாசலும் இல்லை உள்ளேயும் இல்லை, ஒரு ரேழியில எடுத்து வச்சுன்னு கொன்னுட்டான். இதுல படிக்கட்டு மேல உட்கார்ந்துட்டான் ஹிரண்ய கசிபுவை தன்னுடைய மடியில வச்சுட்டு நரசிம்ம பெருமான். அப்ப பூமியும் இல்லை ஆகாசமும் இல்லை, பூமியும் இல்லை வானம் இல்லை, படிக்கட்டு உள்ளும் இல்லை புறமும் இல்லை, ரேழியில உட்கார்ந்துட்டான். பகலும் இல்லை இரவும் இல்லை, சாயங்காலம் பொழுது மெலிந்த மாலை பொழுது, இன்னும் மனிதனும் இல்லை மிருகமும் இல்லை, நரம் மிருகம் ரெண்டு கலந்த பொழுது. கடைசியா ஒரே ஒரு வரம் மிச்சம். இப்போ ஆழ்வார் அழகா சாதித்தார். அது என்ன வரம்? எந்த ஆயுதமும் என்ன கொல்லக்கூடாது, பிராணன் இருக்கிற ஆயுதமும் கொல்லக்கூடாது, பிராணன் இல்லாத ஆயுதமும் கொல்லக்கூடாதுன்னுட்டான். உலகத்துல ரெண்டே வகை. ஒண்ணு, நான் இப்ப ஒருத்தரை போட்டு அடிக்கிறேன்னா நான் பிராணன் இருக்கிறவன். இன்னொன்னு, நான் கத்தியால வச்சு குத்தினேன்னா அது பிராணன் இல்லாதது. ரெண்டுல ஒன்னா தான் இருக்க முடியும் எதுவா இருந்தாலும். இப்ப பிராணன் இருக்கிறதாவும் கூடாது, பிராணன் இல்லாதாவும் கூடாதுன்னா பெருமாள் எத்தால கொன்னார் தெரியுமா? வரத்தினில் சிரத்தமிக்க வாழையத்து மத்தவன் உரத்தினில் கரத்தவை துகிர்த்தலத்தை ஊன்றினாய். உகிர்த்தலத்தை கையில இருக்கிற நகத்தால கிழித்தானாம். இது ஒரு பெரிய ஒரு ஸ்லோகம் பாடினார். நகத்தை கிழிக்கிறச்சே ரத்தம் பீரிட்டு அடித்ததான். நக கிரகச்சக பிரதிக்கிரச்சித தைத்தியவக்ஷஸ்தலி சமுத்த ருதிரச்சட்டா இன்னும் மேல ஆகாசத்தை நோக்கி ரத்தம் பீரிட்டு அடித்தது, கிழித்தது தன்னுடைய நகத்தாலே. இந்த நகம்ங்கிறது எப்படிப்பட்டதுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எத்தனை தரம் வெட்டினாலும் வளர்றது இல்லையோ, பிராணன் இருக்குன்னு அர்த்தம். வெட்டச்சே வலிக்கலையோ இல்லையோ, பிராணன் இல்லைன்னு அர்த்தம். அதான் நகனுக்கே இருக்கிற பெருமை. இப்போ இந்த நகத்தை உபயோகப்படுத்த காரணம் இது பிராணன் இருக்குன்னு சொல்லலாம், பிராணன் இல்லைன்னு சொல்லலாம். வளருகிறபடியாலே பிராணன் இருக்கு, வெட்டினா வலிக்காதபடியால பிராணன் கிடையாது. அதே போல நமக்கு இப்ப தலைமுடிங்கிறத வச்சுப்போமே, இது நன்னா வெட்ட வெட்ட வளரும், பிராணன் இருக்குன்னு சொல்லலாம். வெட்டச்சே வலிக்கிறது கிடையாது இல்லையோ, பிராணன் இல்லைன்னு சொல்லலாம். அதனாலதான் நகத்தை கொண்டு கிழித்தெடுத்தான் பெருமான். அது ஒரு அழகான செயல். அதுக்கு மேல இன்னொன்னு காட்டினார். சரி வாஸ்தவம், இவன் கழுத்துக்கு மேலே சிங்கம் கழுத்துக்கு மனிதன்னு சொன்னமே, ஏன் கழுத்துக்கு மேல யானை உருவத்தோட வந்திருக்கலாமே, புலி உருவத்தோட வந்திருக்கலாமே, ரெண்டு சேரணும், அது மட்டும் தானே இப்ப தேவை. அதுல எந்த தலைவனா வச்சு வந்திருக்கலாம் எம்பெருமான். ஆனா சிங்கத்தலையோட வருவதற்கு என்ன காரணம்? அதுக்கு அழகா கம்பநாடர் பதில் சொன்னார். உள்ளுக்குள்ள பெருமான் தூணுக்குள்ள மறைஞ்சிட்டு இருந்துட்டான். இந்த புள்ள கையை காமிச்ச உடனே சரி வெளியில வரணும்னு காத்துன்னு இருக்கான் அந்த இடத்தை.
இன்னும் தலையை முடிவு பண்ணல. ஆழ்வார் பாட்டுல அழகா சாதித்தார். இன்னும் தலை முடிவு பண்ணல, எந்த தலையை எடுத்துக்கணும். அதுக்குள்ள என்னாச்சு, வெளியில நடக்கிற நாடக காட்சி. ஹிரண்யகசிபுவும் பிரகலாதனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிட்டு இருக்கா. பேசிட்டு இருக்கிறத உள்ள இருக்கிற பெருமான் தானு கேள்வி இருக்கா. அப்ப சொல்றான் இந்த ஹிரண்யகசிபு பிள்ளைய பார்த்து, நீ காட்டின தூணை நான் இப்ப போய் உடைக்க போறேன், நீ சொன்ன எம்பெருமான் அதுல இருந்து வெளியில வரணும். ஒருவேளை வரலேன்னு வச்சுக்கோ, நான் உன்னை என்ன பண்ணுவேன் தெரியுமா? கும்பத்தெண்கரிய கோள்மா கொண்டன உன்னை கொன்று உடலை பிளந்து தானும் உடலையும் தின்பன் நின் செம்புத்த குருதி தீக்கி. ஒரு சிங்கமானது எப்படி யானையினுடைய தலையை பிளந்து